பாருங்க, முழுக்க முழுக்க தன்னிலை உணர்தலினுடைய ஒரு விளக்கத்தினை ஒரு நான்கு வரியில பேசுறாரு. அப்ப தன்னை அறிதல் அப்படின்ற ஒரு உண்மை ஒன்று உண்டு. அந்த தன்னை அறிதலின் வழி இறைவன் என்னை செலுத்துகின்றார் என்ற அந்த மாபெரும் அறிவியலும் ஒருவன் உணர்கின்றான் அப்படின்னு சொல்லி அவரு ஆஹ் இந்த வரியை வந்து முடிக்கின்றார். அப்போ நீங்க பாத்தீங்கன்னா இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை ஒரே ஒரு முறை பார்த்துட்டு இப்ப அடுத்த அந்த ஒரு கொஞ்சோண்டு முடிச்சிடுறேன். அது அதுக்கு பிறகு அஹ் இந்த பாடம் வந்து தம்மை உணர்ந்து தம்மை உடைய தன்னுணர்வார் எம்மை உடைமை எமையிகளார் தம்மை உணரார் உணரார் உடங்கு இயைந்து தம்மில் புணராமை கேளாம் புறன். அருமையான ஒரு ஒரு அவை அடக்கம். இன்றைக்கு நாம வந்து அவை அடக்கத்தை இன்று முழுமையாக முடிக்கின்றோம். ஏன் அப்படின்னா இந்த வரிகள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளும் அந்த ஒவ்வொரு உண்மைகளின் இருக்கக்கூடிய அந்த மொழி, இறை மொழியை எப்படி புரிந்து கொள்வது, இறைவன் என்னோடு கண்ணாடு கண்ணாக இருக்கின்றார் அப்படின்ற அந்த ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு நான்கு வரிகள்ல நான் அசைக்கப்படுகின்றேன், நான் ஆட்டுவிக்கப்படுகின்றேன், எனது ஆட்டுவிப்பிற்கு இறைவன் துணையாக இருக்கின்றார், அந்த துணையை நான் புரிந்து கொள்ளும் பொழுது இறைவன் என்னோடு இருந்து செயல்படுவதை நான் உணர்கின்றேன். இதுதான் அருளாளர்களினுடைய பார்வையாக முன்வைத்து இறை தெய்வங்களினுடைய துணைகளையும் இங்கே அழகாக சொல்றாரு. இங்க இப்ப நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, இறைவன் துணையெல்லாம் தேவையில்லைங்க, நானே எல்லாம் பண்ணிடுவாங்க, இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியம் அல்ல. எனக்கு வந்து ஒரு சாதாரண, அதை மீண்டும் சொல்றேன், இங்க வந்து ஒரு ஒரு சட்டையை பற்றி நினைக்கும் பொழுதே நான் எத்தனையோ பேருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த நன்றி உணர்வை பெறும் முடிவு பாருங்க. அப்போ ஒருவர் செய்த நன்றியை நம்ம வந்து என்றென்றைக்கும் மறக்க கூடாதுன்னு திருவள்ளுவர் சொல்லிட்டு இருக்கிறது போல, நம்ம என்ன முதல்ல புரிந்து கொள்ளணும்னா அந்த நன்றி உணர்வை வந்து முதல்லயே வந்து இங்க வகுத்துறாரு. அந்த நன்றி உணர்வினே வந்து நமக்கு என்னன்னா ஒரு விதமான மதிப்பு, ஒருத்தர் மேல நம்ம ஏற்படக்கூடிய அந்த மரியாதை, இதெல்லாம் என்னால் இயக்கப்படுவது அல்ல, என்னோடு இருந்து பல உயிர்கள், பல நபர்கள், பல பல பலரினுடைய துணையில் நான் வந்து இயங்குகின்றேன். அப்படி இருப்பினும் அந்த துணை எனக்கு எவ்வளவு எளிமைப்படுத்துகின்றது எனது வாழ்வை, இறை நிலையை உணர்த்துவதற்கு எனக்கு எவ்வளவு செம்மை செய்கின்றன அப்படின்றத நாம புரிந்து கொள்றோம். அப்போ இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட், அதாவது எங்க தொட்டு எங்க முடிக்கிறாருன்னா பாத்தீங்கன்னா பிசிக்கல் உள்ள வெளியே இருக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் என்னுடைய தொடர்புகளையும் எடுத்து அப்படியே சைக்காலஜிக்கல், அதாவது உள்ள உளவியல் நிலையில கொண்டு வந்து உளவியலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஊடே இருக்கக்கூடிய அத்தனை எல்லாவற்றையும் இதுல பகுத்து பேசலாம். இதற்கு முன்பு நான் அதை தான் செய்ய முயற்சி பண்ணேன். ஆனா இது வந்து ரொம்ப அதிக காலம் எடுப்பதனால இதை வந்து குறைத்து இன்றைக்கு வந்து ஆஹ் ஒரு ஆழமான இன்னொரு ஒரு பகுதியை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற ஒரு காரணத்திற்காக. அப்போ அடுத்த பாடமாக நம்ம என்ன செய்ய இருக்கின்றோம் அப்படின்றத நான் இப்பயே வந்து உங்களுக்கு ஒரு புரிதலாக சொல்லிடுறேன். நேரம் ஆயிருச்சு, இதுக்கு மேல நான் நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பல. ஒரு பாடல். ஆனா இந்த கேளாம் புறன்ற அந்த வரியில இப்ப நம்மளுடைய சிக்கல் என்ன அப்படின்றத முதல்ல அந்த சிக்கலை மட்டும் புரிந்து கொள்வோம். சரி ஐயா, இந்த இந்த ஒரு நான்கு வரிகள் எனக்கு விளக்கமாக புரிந்தாலும் எனக்கு என் உள்ளே இன்னும் அந்த தெளிவின்மை, அதாவது ஒவ்வொரு நிலையிலும் ஏதோ ஒரு சிக்கலாக எங்கேயோ புரிதல் வருவதற்கு க கடினமாக இருக்கிறது, அது எப்படி? அப்ப எனக்கு ஏன் இந்த மாதிரியான சிக்கல்கள்ல நான் வந்து என்னை நான் வந்து ஆட்படுத்திக் கொள்கின்றேன் அப்படின்ற அந்த கேள்விகள்லாம் வரும் பொழுது இங்க வந்து முதல்ல அந்த அரங்கின்றி வட்டாடிற்றே, அந்த வட்டாடிற்றேன்ற அந்த வார்த்தையை நான் மீண்டும் உங்களுக்கு வலியுறுத்தி சொல்றேன். அதாவது ஒரு புவர் ஸ்காலர்ஷிப் அப்படின்றது எனக்கு வந்து அந்த தெளிவின்மை எதனால வருது அப்படின்னா டைஸ் வித்வுட் பாட். அப்படின்னா எது என்னுடைய பவுண்டரி, எது என்னை கட்டுப்படுத்துது, அப்ப எது என்னுடைய விதியாக, அது அந்த பவுண்டரி என்னன்னு எனக்கு தெரியல. எது எனக்கு எனக்கு என்னை இப்ப நான் வந்து இந்த மாதிரியான உணர்வுகள்ல இருந்து என்னை உடைத்து கொண்டு வெளியே வருவதற்கு என்ன கட்டாக இருக்கின்றது, என்னை எது கட்டி போடுது, எதை எனக்கு வந்து கட்டு ஒரு கட்டு எனக்கு உருவாக்கி கொடுக்குது, இந்த கட்டு எது அப்படின்றது எனக்கு இன்ன வரைக்கும் புரிய மாட்டேங்குது.